ஏ கைஸ், இன்னைக்கு நம்ம most underrated Tamil movies பத்தி தாங்க பார்க்க போறோம். நான் சொல்ல போற படத்துல பாதி படம் ரிலீஸ் ஆனது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ஆனா அந்த எல்லா ஃபிலிமும் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்றது தாங்க உண்மை. பல ஃபிலிம் தேட்டருக்கு வராமலே காணாம போயிடுச்சு அப்படின்றது ரொம்ப சோகமான விஷயங்க. இதுல இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த லிஸ்ட்ல இருக்கிற பல film national award and international அவார்ட்லாம் வாங்கியிருக்கு. ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்ல போற எல்லா படமும் ஓடிடில பார்க்கலாங்க. சரி வாங்க, அது என்னென்ன ஃபிலிம்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பூவரசன் பிப்பி. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தோட டைரக்டர் பார்த்தீங்கன்னா மிஸ் ஹலிதா சமீம். இந்த படத்துக்கு music director mister Arul Dev. இதுல நிறைய ஆக்டர்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேரக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மூணு ஸ்கூல் பசங்க தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌரவ கலை, பிரவீன் கிஷோர் அண்ட் வசந்த். இவங்க தாங்க. ஒரு நல்ல children's adventure and feel good thrilling ஃபிலிம்னு சொல்லலாங்க. கண்டிப்பா இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கிருமி. இந்த ஃபிலிம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த ஃபிலிமுக்கு டைரக்டர் மிஸ்டர் அனுச்சரன் முருகையா. இது இவருக்கு அறிமுக திரைப்படங்க. இதுக்கு மியூசிக் பண்ணவர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கே. சூப்பரா மியூசிக் பண்ணியிருக்காருங்க. இதுல கதிர், ரேஷ்மி மேனன், யோகி பாபு, சார்லி, ஜி மணிமுத்து, வனிதா தென்வன் அப்படின்னு பலரும் நடிச்சிருக்காங்க. ஒரு போலீஸ் கான்செப்ட் ஸ்டோரி தாங்க. ஒரு போலீஸ் எப்படிலாம் இருக்கலாம், எப்படிலாம் இருக்கக்கூடாது, என்னெல்லாம் ஃபேஸ் பண்றாரு அப்படின்றத தெளிவா காமிச்சிருக்காங்க. ஒரு நல்ல த்ரில்லர் அண்ட் கிரைம் மூவின்னு சொல்லலாங்க. கண்டிப்பா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா ராஜதந்திரம். இந்த ஃபிலிமுக்கு டைரக்டர் மிஸ்டர் ஏஜி அமித்துங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்துக்கு music director mister G V Prakash தாங்க. எப்பவும் போல பெஸ்டா பண்ணிருக்காங்க. இதுல யாரெல்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் வீரா, ரெஜினா, பட்டியல் சேகர், அஜய் பிரசாந்த், ஆடுகளம் நரேன் அப்படின்னு நிறைய பேர் ஆக்ட் பண்ணிருக்காங்க. இதுல லவ் அண்ட் காமெடி த்ரில்லிங் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிலிம் தாங்க. ஃப்ரெண்ட்ஸோட பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாங்க. ஃபோர்த்தா பாத்தீங்கன்னா Sivapuranam, the strange case of Siva. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த ஃபிலிம் டைரக்டர் பாத்தீங்கன்னா மிஸ்டர் அருண் கார்த்திக். இதுல கனி கிருஷ்டி, சின்ன குருவிலா, ராஜேஷ் பாலச்சந்திரன், ஸ்ரீதர் புஷ்பவனம் அப்படின்னு நிறைய பேர் ஆக்ட் பண்ணிருக்காங்க. ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வேர்ல்ட்லயே எல்லாமே மாயை தான், எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படின்ற விஷயத்த அழகா தெளிவா ஒரு டிராமா ஃபிலிமா எடுத்திருக்காங்க. இப்ப இருக்க ஜென்ரேஷன் கண்டிப்பா ஒரு பார்க்க வேண்டிய படம் தாங்க சொல்லணும். கண்டிப்பா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஃபிஃப்த் ஒன் பாத்தீங்கன்னா my son is K. இந்த படம் அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த ஃபிலிமை டைரக்ட் பண்ணவர் மிஸ்டர் லோகேஷ் குமார். இதுல அஸ்வின்ஜித், அனுபமா குமார், அபிஷேக் ஜோசப், ஜெயபிரகாஷ், கிஷோர்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படத்தோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண் ஓரின ஈர்ப்பு பத்தி தமிழ்ல எடுத்த ஃபர்ஸ்ட் படங்க.
ஹாப்பியா இருக்கிற ஒரு ஆண் தன்னோட நிலையை வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் அவன் ஃபேஸ் பண்ற விஷயத்த பத்தி டீட்டெயிலா எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டோரி தாங்க. இப்ப இருக்கிற சமுதாயத்துல பார்க்க வேண்டிய the best ஃபிலிம்னு சொல்லலாங்க. கண்டிப்பா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆறாவது படம் என்னன்னா சிவரஞ்சனியும் இன்னும் சில பெண்களும். இந்த படம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்துக்கு டைரக்ட் பண்ணவர் மிஸ்டர் வசந்துங்க. இந்த பிலிமோட music director mister Ilaiyaraaja and Sudha Raghunathan சூப்பரா மியூசிக் பண்ணிருக்காங்க. இதுல யாரெல்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி பிரியா, பார்வதி, காளீஸ்வரி, கருணாகரன், சுந்தர் ராமு, கார்த்திக் கிருஷ்ணா அப்படின்னு பலரும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா எயிட்டிஸ், நைன்டிஸ், டூ கே இந்த மூணு ஜென்ரேஷன்லயும் பொண்ணுங்க எப்படியெல்லாம் இருக்காங்க, எதெல்லாம் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்ற விஷயத்த டீட்டெயிலா எடுத்திருக்க ஒரு அந்தாலஜி ஃபிலிம்னு தாங்க சொல்லணும். கண்டிப்பா பார்க்க வேண்டிய பெஸ்ட் ஃபிலிம்னு சொல்லலாங்க. கண்டிப்பா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஏழாவதா என்ன படம்னா த மஸ்கிட்டோ பிலாசபி. இந்த ஃபிலிம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்துக்கு டைரக்ட் பண்ணவர் மிஸ்டர் ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன். இந்த படத்துல யாரெல்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்கன்னா அனுஷா பிரபு, சிந்து ஜெயபிரகாஷ், சுரேஷ் சோமசுந்தரம், பிரதீப் தாமோதரன் அப்படின்னு பலரும் நடிச்சிருக்காங்க. ஸ்டோரி என்னன்னா நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதுல ஒருத்தருக்கு மேரேஜ். அவரு அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி வச்சிருக்காருங்க. அப்போ அந்த டைம்ல என்னெல்லாம் நடக்குது, என்ன மேரேஜ் ஆச்சா இல்லையா அப்படின்றது தாங்க பேலன்ஸ் ஸ்டோரி. ஒரு பெஸ்ட் டிராமா பிலிம்னு சொல்லலாங்க. கண்டிப்பா படத்தை பார்க்கலாம். எட்டாவதா மெட்ரோ மாலை. இந்த படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தோட director mister Soban and ஹரன்க. Music director பாத்தீங்கன்னா மிஸ்டர் கபீர் வாசுகி. இதுல யாரெல்லாம் ஆக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா புனிதா சண்முகம், சதீஷ், கரிஷ்மா, குமரேசன் அப்படின்னு நிறைய பேர் ஆக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா மலேசியால தாங்க ஷூட் பண்ணிருக்காங்க. ஒரு நல்ல டிராமா ரொமான்ஸ் ஃபிலிம் பார்க்கணும் அப்படின்னா இந்த படம் பார்த்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணலாங்க. நைன்த் ஃபிலிம் என்னன்னு பாத்தீங்கன்னா மாடத்தி அண்ட் அன்ஃபாரி டைல். இந்த ஃபிலிம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த ஃபிலிமோட director Missus Leena Manimekalai, music director யாருன்னா மிஸ்டர் கார்த்திக் ராஜா. இதுல ஆக்ட் பண்ணிருக்கவங்களாம் செம்மலர் அன்னம், அஜ்மினா காசிம், பட்ரிக் ராஜ், அருள்குமார் அப்படின்னு பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த ஃபிலிமோட ஸ்டோரி என்னன்னா ஒரு வில்லேஜ் இருக்குங்க. அந்த வில்லேஜ்ல ஒதுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு குடும்பம் இருக்காங்க. இந்த ஒதுக்கப்பட்ட குடும்பம் அந்த வில்லேஜ் மக்கள் கண்ணில் படவே கூடாதுங்க. அப்படிப்பட்ட அவங்கள தீட்டு அப்படின்னு ஒதுக்கி வச்சிருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல ஒரு டீனேஜ் பொண்ணு இருக்காங்க. கடைசியில இந்த ஒதுக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த இந்த டீனேஜ் பொண்ணு எப்படி அந்த வில்லேஜுக்கே சாமி ஆக்குறாங்க அப்படின்றது தாங்க ஸ்டோரி. ஸோ இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பத்தாவதா நம்ம பார்க்க போற ஃபிலிம் நெடுநாள் வாடை. இந்த ஃபிலிம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்துக்கு டைரக்ட் பண்ணவர் மிஸ்டர் செல்வக்கண்ணன். இது இவருக்கு அறிமுக படங்க. இந்த film music director mister Vairamuthu sir தாங்க. வழக்கம் போல பின்னிட்டாரு. இதுல ஆக்ட் பண்ணிருக்கவங்களாம் யாருன்னு பாத்தீங்கன்னா mister Elvis Alexander, Anjali Nair, Mime Gopi, Pooram, Ajay Natraj அப்படின்னு நிறைய பேர் ஆக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தாத்தாவா தான் இறந்ததுக்கு அப்புறம் தன் மகளையும் பேத்தியும் தனக்கு அப்புறம் நல்லா பாத்துக்கிற ஹீரோவான தன் பேரனை தவிர வேற யாரும் இல்ல, தான் பேரனை ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற தாத்தா பாசம் ஒரு பக்கம், ஹீரோ இல்லைன்னா தான் உயிரையே விட்டுருவேன் அப்படின்னு ஹீரோ மேல ரொம்ப பாசமா இருக்கிற ஹீரோயினோட பாசம் ஒரு பக்கம். கடைசியில ரெண்டு பேர்ல யாரோட பாசம் வின் பண்ணுச்சு அப்படின்றது தாங்க ஸ்டோரி. கண்டிப்பா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.